இந்த வில்லேஜுக்கு நான் புதுசாக வந்து 8 மாதம் ஆச்சு. ஆனால் இந்த வில்லேஜில் இந்த ஃபீஸ்ட் வந்து போன மாதம் முடிஞ்சு. இந்த ஃபீஸ்ட்டு நான் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் கம்பெனியில் இந்த புக்ஸ் எல்லாமே நாங்கள் தான் பிரிண்ட் பண்ணோம். அந்த ஃபீஸ்ட்டுக்கு இங்கே வந்து பெரிய புக்கு கொடுப்பாங்க. ஒரு 50 பேஜ், ஒரு 60 பேஜஸ் எல்லாம் ஒரு 100 பேஜஸ் அப்படி இருக்கிற மாதிரி புக்கு பிரிண்ட் பண்ணுவாங்க. எங்கள் கம்பெனியில் தான் பிரிண்ட் பண்ணியிருந்து. ஸோ அதனால் கம்பெனியில் விசாரித்தேன் ஃபீஸ்ட் எப்படி என்ன அதுன்ட்டு. அப்போ கம்பெனியில் சூப்பர்வைசர், மேனேஜர், ஓனர் அல்லாசா ஃபீஸ்ட் பயங்கரமாக இருக்கும் அப்படி இப்படி ரொம்ப சொன்னாங்க. நானும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு நான் போனேன். ஆனால் ஃபீஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மற்ற வில்லேஜில் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பவுலா ஃபீஸ்டெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். செய்தூன் ஃபீஸ்ட்டுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன் வந்து ஒரு 3-4 வருஷத்துலேயே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இந்த வில்லேஜ் ரொம்ப குட்டி வில்லேஜ், ரொம்ப நார்மலான ஒரு சின்ன சர்ச்சு. அப்புறம் இந்த நம்ம ஊரில் சப்பரம்னு சொல்லுவோம். இங்கே வந்து சிறுபத்தை எப்படி தூக்கிட்டு போவாங்க. இந்த சிறுபம் நல்ல வெயிட் இருக்கும். இந்த சிறுபத்தை தூக்கிட்டு போகும்போது அவங்க வந்து ஒரு லெக் அப்படி லேசாக உடம்பே லேசாக அசைச்சு அசைச்சு போவாங்க. அது ஏன்னா பாடியில் அப்போ தான் அந்த பெயின் வராது அப்படிங்கிறதுக்காக. இன்னொன்று, இந்த சிறுபத்தை தூக்கும்போது அவங்க வந்து முதுகுக்கு பெல்ட்டும் போட்டிருப்பாங்க. நமக்கு பார்க்கும்போது தான் சிம்பிளாக தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். அப்போ அவன் தான் சொன்னாப்புல, இந்த மாதிரி நான் பெல்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா முதுகு வலி வந்துடும், ஏன்னா நல்லா ஹெவியாக இருக்கும் போல். இது கூட கொஞ்சம் சின்ன சிற்பம் தான். மற்ற சர்ச்சுங்களெல்லாம் கொஞ்சம் பெரிய சிற்பமாக இருக்கிறது இன்னும் பயங்கர வெயிட்டாக இருக்கும். அப்புறம் தான் கம்பெனியில் சொன்ன எக்ஸ்பெக்டேஷன் நான் இங்கே பார்க்குறேன். பார்த்தீங்களா, ஃபயர் ஒர்க்ஸ் இங்கே வேறு லெவலில் இருக்குமாங்க. நானே பார்த்து மிரண்டுட்டேன். நான் இங்கே ஒரு 10-15 வில்லேஜ் ஃபீஸ்ட் நான் அட்டன் பண்ணியிருப்பேன். ஃபயர் ஒர்க்ஸு 2-3 வில்லேஜில் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த வில்லேஜில் எங்கள் கம்பெனியில் சொன்ன மாதிரியே அப்படியே இருந்துச்சுங்க. ஃபயர் ஒர்க்ஸ் ஆசம், பயங்கரமாக இருந்துச்சு. இந்தியாவிலலாம் நான் இப்படி ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்ததே இல்லைங்க. ரொம்ப பிரமிக்க வச்சிருச்சு என்ன. அப்படி நான் ஸ்டாப்பாக 2-3 ஹவர்ஸ் ஃபயர் ஒர்க்ஸ். இந்த ஃபயர் ஒர்க்ஸை மட்டுமே பார்க்குறதுக்காக 1500 பீப்புளுக்கு மேலே அங்கே நான் பார்த்தேங்க. கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக, பொடிசு நண்டு நத்தை வயசானவங்க பாட்டி தாத்தா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கூட்டங்க, ஏகப்பட்ட கூட்டம். நான் அப்படி பார்த்ததே இல்லைங்க, அவ்வளோ கூட்டம். ஃபயர் ஒர்க்ஸ்லாம் ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. நீங்களே சொல்லுங்கள், இந்தியாவில் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? நான் சின்ன வயசில் பார்ப்பேன், ஒரு குழி தோண்டி அதுள்ள வச்சுட்டு வெடியை விடுவாங்க. இதெல்லாம் நான் ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்கிறேன். மேலே போய் ராக்கெட்டு டபார்னு வெடிக்கும், அப்படி தான் நான் பார்த்தேங்க. ஆனால் இங்கே பாருங்கள், சும்மா மலைச்சாரல் மாதிரி அள்ளி வீசி எறிவு பாருங்களேன். செமத்தனமாக இருந்துங்க. நான் மிரண்டுட்டேன் உண்மையிலேயே. அதுக்கப்புறம் தான் கம்பெனியில் திரும்ப இந்த ஃபீஸ்ட் முடிஞ்ச அப்புறம் போய் கேட்டேன், எத்தனை ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி இந்த வில்லேஜில் இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவங்க 3 4 ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் இந்த ஃபயர் ஒர்க்ஸுக்கு நடந்த பிரம்மாண்டமே. இந்த ஃபீஸ்ட் முடிஞ்சு அடுத்த நாள் தான் நான் கம்பெனியில் போய் கேட்டேன், எத்தனை ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி இருக்குது இந்த வில்லேஜில் அப்படி சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க 3 4 ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் இந்த ஃபயர் ஒர்க்ஸுக்கு காரணமேங்க. வேறு லெவலில் இருந்துச்சு ஃபயர் ஒர்க்ஸு. மிரண்டுட்டேங்க, மிரண்டுட்டேன், மிரண்டுட்டேன்.
உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதுனால எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்து, எப்படிலாம் வெடி வெடிக்கிறாங்களே, ஐயோ இதுக்கெல்லாம் எவ்வளோ காசு. இங்கே இருக்கிற வில்லேஜ்லலாம் வெடியெல்லாம் எப்படி வெடிப்பாங்க நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உண்மையிலே எங்கள் ஊர்லலாம் ஒரு பையன் எப்படி வெடி வெடிக்க மாட்டான். இப்போ கூட நான் பார்த்துருக்குறேன், எங்கள் ஊர்லலாம் இந்த அளவுக்கு வெடி இருக்காது. இன்னொன்று, நிறைய பேர் இந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்க்குறதுக்கெல்லாமே போவாங்க போல். அது எல்லாமே நான் இந்த திருவிழா பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஃபயர் ஒர்க்ஸு வெடிக்கும்போது, இதுக்கு முன்னாடி ஒரு இது வெடிச்சு, அதுதான் ஃபஸ்ட்டு வெடிச்சு. அது வெடிக்கும்போது அதுலேருந்து தீப்பொறி பட்டா பட்டான்னு விழுவு. ஏன் எனக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க போயிட்டு இருந்துச்சு, அதுங்க சாடி ஓடுது, நான் அதுக்கு முன்னாடி ஓடினேன். அதுங்க ஏ காப்பாத்துடா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் பறந்து போகிறேன், ஏன் முடியல, முதுகில் ஷர்ட்டெல்லாம் பட்டுருச்சு. அப்புறம் நான் கொஞ்ச நேரம் அந்த பக்கமே போகல. ஆனால் இந்த பொண்ணுங்க, இந்த பசங்க, இந்த வயசானவங்கெல்லாம் அது பக்கத்தில் ஒரு 10 மீட்டர் 15 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து ஆண்ட்ராய்டு மொபைலில் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறாங்கங்க. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நான் நல்லா பயந்தேன் உண்மையாகவே. ஏன்னா அதுலேருந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து மேலே விழுந்துச்சு தீயெல்லாம், சரியான வலி, நல்லா சுட்டு விட்டுருச்சு. நீங்கள் உங்களுக்கு இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? நீங்கள் அதாவது முக்கியமாக சொல்லப்போனால் யூரோப்பில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதேமாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் யூரோப்பில். ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. 2 ஹவர் 3 ஹவர் ஃபயர் ஒர்க்ஸுங்கும் போது பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது அது அழகாக சுத்தம் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. மிரண்டுட்டேன் நான். அது மாதிரி டர்சினில் நடந்த ஃபீஸ்டில் மாதாவோட ஃபோட்டோ, அந்த வெடியெல்லாம் அப்படியே தீயில அப்படியே எரிஞ்சு வரும்போது அந்த மாதா ஃபோட்டோ அப்படி இருக்கும் போல், அப்படிலாம் இருந்துச்சு போல். நான் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன், பார்க்க முடியலை. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களாம் பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. இந்த வெடி வெடிச்ச இடத்துல சின்ன குழந்தைங்கள நான் ரொம்ப பார்க்கல. எல்லாமே வயசு பொண்ணுங்க, வயசு பசங்க, அப்புறம் வயசான பாட்டி தாத்தா மாதிரி தான் பார்த்தேன். 1-2 சின்ன குழந்தைங்க தான் பார்த்தேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும். நான் எனக்கு இந்த வீடியோலேயே 2-3 சின்ன குழந்தைங்க டான்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க ரொம்ப நான் பார்க்கலங்க. மிஞ்சி போனால் ஒரு 10-20 குழந்தைங்க தான் மேக்ஸிமம் எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. ஏன்னா நான் அந்த என்ட்ரான இடத்துல இருந்து இந்த வெடி வெடித்த ஃபுல் இடமும் நான் சுற்றிட்டேன். குழந்தைங்கள மட்டும் நான் ரொம்ப பார்க்கவே இல்லை. கொஞ்சம் வயசானவங்க, டீனேஜ் பொண்ணுங்க, பசங்க தான் ஜாஸ்தி இருந்தாங்க. ஆனால் அவங்க என்ன என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க. டர்ஷின்லலாம் பண்ணும்போது எப்படின்னா, அந்த வெடி வெடிக்கல, அது பக்கத்தில் அப்படி லைனாக ஒரு 5-6 பாய்ஸ் நின்று டான்ஸ்லாம் ஆடினாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்க அந்த வருஷக்கணக்காக இதை அப்படி பார்த்துருக்குன்னு அவங்களுக்கு பயம் இல்லை. பட் நம்மெல்லாம் 10-15 மீட்டர் தள்ளி தான் நின்னோம். மண்டல் கிண்டலெல்லாம் வெடி விழுந்ததுனால ஓடி எடுத்து தெரிச்சிட்டேன்னா, அதனால் நான் தள்ளி தான் நின்னேன். எல்லாமே ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், பார்த்துட்டே இருக்கலாம். நான் வந்து என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரிலங்க. நான் ரொம்ப பிரமிப்பாக தான் பார்த்தேன். அவங்க கம்பெனியில் கொடுத்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. வீட்டிலலாம் 100 ரூபாய்க்கு வெடி வாங்கின்னு கேட்டால் வெடி வாங்கி தர மாட்டாங்க.
நீங்கள் உங்கள் இதில் இந்த ரெண்டு பொண்ணுங்க தான் ஓடிச்சு. ஏன் முன்ன சாடி நான் இதுங்க முன்னால் நான் ஓடுனேன் பறந்து. நல்லா வருது பாருங்கள். இதெல்லாம் சும்மா மலைச்சாரல் மாதிரி அடித்து பிச்சு எறிஞ்சிருச்சு. அதில் ஒருத்தன் பாட்டு ஸ்பீக்கர்லாம் கட்டி பாக்ஸ் எல்லாம் வச்சு பாட்டு போட்டிருந்தான். அவன் அதெல்லாம் தூக்கிட்டு பறந்துட்டான். பயங்கரமான ஃபோர்ஸ் அதுலேருந்து தீயெல்லாம் செதறி வந்துச்சு. அவன் ஓடிட்டான், அவன் துண்டை காணோம் துணியை காணோன்ட்டு. என்னுடைய ஃப்ரெண்டு வந்தாப்புல, ஆனால் அவன் முன்ன மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துருந்தான். அவன் நான் இதுக்கு முன்னாடி 2-3 ஃபீஸ்ட்டில் இந்த மாதிரி போயிருக்கிறேன் அப்படி சொல்லி சொன்னான். நான் ஃபஸ்ட் டைம், அதனால் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் இருக்குது பார்த்தீங்களா 1874. இந்த 1874 தான் மொத மொத இவங்க திருவிழா கொண்டாடிக்கிறாங்க. அதையுமே அவங்க இதில் காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி தான் டர்ஷனில் அந்த மாதா ஃபோட்டோ, அப்புறம் அங்கே ரொம்ப முக்கியமாக என்னென்ன அதிசயங்கள்லாம் நடந்துச்சு அதை வச்சு நிறைய அந்த ஃபயர் ஆகி அது கடைசி வெடியாக வெடித்து இந்த மாதிரி வரும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு சொன்னாப்புல. பட் அந்த வீடியோஸ் என்கிட்ட இல்லை. பட் நான் போகலை, போயிருந்தால் நான் எடுத்திருப்பேன். நான் டர்ஷின் போயிருந்தேன் ஃபீஸ்ட்டுக்கு. ஆனால் தொடங்கும் போது போயிட்டு நான் பஸ்ஸு போயிடுன்னு சொல்லி சீக்கிரமாக வந்துட்டேன். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. எவ்வளோ பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். இங்கே இன்னொன்று என்னென்னா, இந்த வில்லேஜில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வேறையும் நிறைய வில்லேஜிலேருந்து இந்த இதை பார்க்க வந்திருந்தாங்க, இந்த வெடி வெடிக்கிறத பார்க்க. சாரி, நான் 1500ன்னு சொல்லிட்டேன், மேபி நிறைய இருக்கலாங்க. பாருங்களேன், அந்த அட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே மக்கள் தான் அந்த லாஸ்ட்லேருந்து இங்கே வர இருக்கிறாங்க. கண்டிப்பாக 1500 இல்லை, நிறைய பேர் இருந்திருப்பாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இன்னொன்று, ஃபீஸ்டெல்லாம் என்ஜாய் பண்ணும்போது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கையில் கம்போடி நிற்பாங்க, குடிச்சிட்டு வந்து அடிப்பாங்க எடுப்பாங்க. ஆனால் இவங்க இந்த ஃபீஸ்ட் டைமில் எல்லா கேர்ள்ஸ் கையிலையுமே ஒயினு பியரு அப்படி இருக்குங்க. எல்லாருமே இங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் இவங்க ஃபீஸ்டே என்ஜாய் பண்ணுவாங்க. சர்ச்சுக்குள்ளே மட்டும் அடிக்க மாட்டாங்க. ஃபயர் ஒர்க்ஸ்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சுங்க. அதே மாதிரி எல்லாருமே பீரு ஒயினு வேறு பக்கத்துலேயே பார்லாம் வச்சுருப்பாங்கங்க. சின்ன சின்ன நம்ம இந்த ஐஸ்கிரீம் தள்ளி வண்டியில் தள்ளிட்டு தருவாங்களா அது மாதிரி இல்லை, கொஞ்சம் பெரிய செட் அடித்து அதுலேயே பார் ஒயினு விஸ்கி ரம்மு அது இது எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அடிச்சுக்கிட்டே தான் இதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் அடித்து நம்ம ஒரே மாதிரி எல்லாம் பால போடல தூக்கல அப்படி சண்டை போட மாட்டாங்க. யார் கூடயும் போய் சண்டைக்கு இழுக்க மாட்டாங்க. அப்படி டீசெண்டாக இருப்பாங்க. அதேமாதிரி பக்கத்துலேயே பார் அது இது எல்லாமே இருக்கும். சொல்ல சர்ச்சிலலாம் சர்ச்சுக்கு ஆப்போசிட்லேயே பார் இருக்கும். ஆனால் நம்ம ஊரை எடுத்துக்கிட்டால் ஸ்கூல் முன்ன பார் இருக்கக்கூடாது, காலேஜ் முன்ன பார் இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஊரில் உள்ளவங்க அங்கே வந்து குடிச்சிட்டு அங்கேயே சண்டை பிரச்சனை அப்படிலாம் பண்ணிடுறாங்க. இங்கே அப்படி கிடையாது, டீசெண்டாக வருவாங்க. ஒரு கட்டிங் ரெண்டு கட்டிங் தான் அடிச்சுட்டு போவாங்க. என்னடா இவன் கட்டிங்கெல்லாம் பற்றி பேசுகிறான், இவன் பெரிய குடிகாரன்னு நினச்சிறாங்க. நான் அடித்ததில்லை. பட் நம்ம தான் 1008 படம் பார்க்குறோம். என் கம்பெனியில் எங்கள் சூப்பர்வைசர் என்கிட்ட சொல்லுவான், ஒரு சின்ன ஒரு அவுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு அவுன்ஸ்னால் நம்ம சிரப்பெல்லாம் குடிப்போம்ல ஒரு மூடி, அது மாதிரியா இல்லை சின்ன கிளாஸ் எதுவும் உண்டா என்னமோ தெரில. ஒரு அவுன்ஸ் அடிச்சுட்டு படுத்தா நல்லா தூக்கமாக வரும், ரொம்ப ஹெல்த்தி அப்படி சொல்லுவாங்க. என்னது விஸ்கி. அப்போது ஒயினெல்லாம் ரொம்ப ஹெல்த்தின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அடித்ததில்லை. பட் ஆனால் இங்கே வந்து கேர்ள்ஸு எல்லாருமே அடிக்கிறாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் சிகரெட்லாம் சும்மா அடித்து தள்ளிடுவாங்க. இதுலலாம் நிறைய பேர் சிகரெட் அடிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோவில் அதெல்லாம் இருந்துச்சுங்க. 50 நிமிஷம் வீடியோ நான் எல்லாம் கட் பண்ணி எடுத்து தான் 15 நிமிஷம் உள்ளே ஆக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க ஃபீஸ்ட்டு, வேறு லெவல். கம்பெனியில் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் ஃபீஸ்ட்டுக்கெல்லாம் போனால் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? அதெல்லாம் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. நாமெல்லாம் இந்தியாவிலலாம் ஃபீஸ்ட்டுக்கு போனால் <clears throat> அந்த பூசை முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா கச்சேரி எல்லாம் ஏதாவது ப்ரோக்ராம் இருந்தால் வருவேன். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் தான். அதுக்கப்புறம் நான் வர்றதில்ல. இப்போ குழந்தைங்க இருக்கிறதுனால போகணுன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நான் வருவேன் பார்க்குறதுக்கு. ஆனால் இங்கே அப்ராடெல்லாம் எப்படின்னா நான் ஃபீஸ்ட் முடிஞ்சோடனே வீட்டுக்கு போயிடுவேன். அப்போ இந்த மாதிரி ஃபயர் ஒர்க்ஸ் அதெல்லாம் இருக்குங்கிறதுனால தான் நான் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு, புதுசாக இருந்தது. புதுசாக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு. ஊர்லலாம் நம்ம இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்ததில்ல. மிராக்கிள் பண்ணியிருந்தாங்க. எப்படி அங்கே இங்கே சரட்டு சரட்டுன்னு போகுது பார்த்தீங்களா? நம்ம ஊரில் ஒரு ராக்கெட்டு தான் மேலே போவோம். மேலே போனால் அப்படி பூ மாதிரி ஒரு வெடி வெடிக்கும். அப்புறம் 2-3 ராக்கெட் தொடர்ந்து போகும். இங்கே அப்படி பாருங்களேன், குத்து குத்தாக போகுது. நம்ம மணல் கூட இந்த ரெண்டு குட்டி பொண்ணுங்க தான் சொன்னேன், டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்துச்சு. நிறைய சின்ன குழந்தைங்க இருக்காது பாருங்களேன். நான் எவ்வளோ இடத்த கவர் பண்ணி வீடியோ எடுத்துருக்கிறேன். ஆனால் நிறைய சின்ன குழந்தைங்களும் இருக்காது பாருங்கள். வெடி தாங்க. நான் வந்து உண்மையாக சொல்கிறேங்க, நான் ஊருக்கு கிறிஸ்மஸுக்கு தான் போகிறேன். என் பசங்களுக்கு நான் வெடி வாங்கி கொடுக்கலங்க. எவ்வளோ வெடி வெடிக்கிறாங்க பாருங்களேன். எவ்வளோ வெடி, எவ்வளோ வெடி, அப்பா எவ்வளோ வெடி வெடிக்கிறாங்க பாருங்களேன். இதுக்கு ஆனால் உண்மையாகவே நிறைய 3-4 ஃபயர் ஒர்க்ஸ் கம்பெனி இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அல்லாமல் மக்களோட காசில் அவங்க ஃபீஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம ஊரில் காசு கொடுப்போம்ல, அதிலெல்லாம் இந்த மாதிரி மேனேஜ் பண்ணி வெடியெல்லாம் வெடிக்க முடியாது. இன்னொன்று, நம்ம ஊர்லலாம் ஃபீஸ்ட் டைமில் ஒரு ஆசனம் அப்படி இப்படிலாம் கொடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து அந்த காசு எல்லாமே கோயிலுக்கு தான் போகும். ஆனால் கோயிலிருந்து ஏதாவது கஷ்டப்பட்டவங்க அப்படி இப்படின்ட்டு சேரிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் கோயில் ரிப்பேர் ஒர்க்ஸு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்துப்பாங்க. மற்றபடி நம்ம ஊரே மாரி இப்போ அலாபுரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 கிடாவை அடித்து சாப்பாடெல்லாம் போட்டு ஆசனமெல்லாம் போட்டு மிரட்டியிருந்தாங்க. அது வந்து ஆனந்த விகடன் இல்லையா, புதிய தலைமுறை நியூஸில் எதுலெல்லாம் வந்துருந்துச்சு, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. இங்கே அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. காசு கொடுக்கறதோடு சரி. அப்புறம் அவங்க யாருக்காவது கோயிலேருந்து ஹெல்ப் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி தான். ஆனால் சரக்கு அடிக்கிறதெல்லாம் இங்கே பெரிய விஷயமே கிடையாது. எல்லாருமே பொண்ணுங்க எல்லாருமே குடிப்பாங்க. நம்ம இடத்துலலாம் குடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தால் போலீஸுக்கு அவர் வளர்த்தி ஒரு கம்பு வச்சுருப்பார், வாடல அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டி விடுவார். இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த நாடை பொறுத்தவரை ரொம்ப ஃப்ரீடங்க, ரொம்ப ஃப்ரீடம். நான் வந்து கல்ஃபில் 8-9 வருஷம் வேலை பார்த்தேங்க. கொஞ்சம் கூட ஃப்ரீடம் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் வந்து தான் ஃப்ரீடமாகவே நான் ஃபீல் பண்ணுறேன். உண்மையாகவே ரொம்ப சுதந்திரமாக இருக்குது. ஒரு போலீஸ் நம்மளை பார்த்தா ஐடி கார்டை கொடுன்னு வாங்கி செக் பண்ணுறதில்ல. நம்ம ஃப்ரீயாக போகலாம், ஃப்ரீயாக வரலாம். அவங்க குளிக்க போகிற இடத்துல நம்ம போய் குளிச்சிக்கலாம். ரொம்ப ஃப்ரீங்க. நம்ம பஸ்லெல்லாம் போனால் நம்ம பக்கத்தில் அவங்க உட்காந்துருப்பாங்க. இவன் என்ன கருப்பாக இருக்கிறான், வேறு நாட்டுக்காரன், அந்த ஒரு ஃபீலே கிடையாது. அப்படியே ஒரு ஹியூமன் பீயிங் ரொம்ப நல்லா இருக்கும் அங்கே. ரொம்ப நேச்சுரலாக இருப்பாங்க. அதுதான் அவங்களோட பியூட்டியே. நம்ம இடத்துலலாம் ஒரு பொண்ணு பக்கத்தில் நம்ம போய் உட்கார முடியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உட்கார்றாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து சைட் அடிக்கிற மீனிங்கில் சொல்லலை. இங்கே வந்து அது ஒரு மேட்ரே கிடையாது, ஒரு பொண்ணு பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று, நம்ம யாரையாவது இடிச்சிட்டா, நம்ம ஒரு பொண்ணுங்கெல்லாம் காலில் போட்டிருக்க செருப்பை கழட்டி அடிச்சோம்னா மூஞ்சிலே ஒன்று விட்டுரும். இங்கே அவங்க சொல்கிற ஒரே விஷயம் சாரி. நம்ம எவ்வளோ வேகமாக இடித்தாலும் சரி, வேணும்னு இடித்தாலும் சரி, தெரியாமல் இடித்தாலும் சரி, அவங்களே சொல்லிடுவாங்க சாரி. நம்மளா இடித்தா கூட அவங்களே சாரி சொல்லிடுவாங்க. அது அவங்கக்கிட்ட உள்ள ஒரு பியூட்டி. எதுக்கு எடுத்தாலுமே ஒரு சாரி அப்படி சொல்லிடுவாங்க. அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவங்கக்கிட்ட. நம்ம இடத்துலலாம் அப்படி இல்லை. கேஸ் கொடுத்து விடுவாங்க, போலீஸ் நம்மளை தூக்கி உள்ளே போட்டாட்டி நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி போடுவாங்க. இங்கே அப்படிலாம் இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீடம். கல்ஃப்லலாம் நான் இருந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு தான் வரும்போது போலீஸ் ஐடி கார்டு வாங்கி செக் பண்ணிட்டு அவன் கழுத்தில் ஒரு போட்டிருந்ததில் ஒரு ஏசப்பாவோட சிலுவை இருந்துச்சு. அதுக்காக அவனை ஜெயிலுக்கு கூப்பிட்டு போய் அங்கே போய் நல்லா செவலையிலலாம் அடிச்சிருப்பாங்க போல். அந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க. இங்கே அப்படிலாம் இல்லை, ரொம்ப ப்ரைவசி. உண்மையாகவே ரொம்ப யங்ஸ்டராக இருந்தீங்கன்னா ஒரு வேலை கிடச்சா இந்த நாட்டுக்கு வந்துடுங்க. Thank you, love you all, bye bye.